வருகிற பிப்ரவரி 21 madurai மாநகர் தமுக்கம் கலையரங்கில் மக்கள் அதிகார கழகம் சாதி மதம் கடந்து காதலிக்க மணமுடிக்க வேண்டும் ஜனநாயகம் என்கின்ற முழக்கத்தோடு தமிழ்நாட்டு பண்பாட்டு பெருவிழாவை மிக எழுச்சிகரமாக நடத்த இருக்கின்றார்கள். இந்த பண்பாட்டு பெருவிழாவில் விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் thirumavalavan உள்ளிட்ட ஜனநாயக சக்திகள் பலரும் பங்கேற்று சிறப்புரை ஆற்ற இருக்கின்றார்கள். ஆரிய பண்பாட்டிற்கு நேர் எதிரான பண்பாடு தமிழ்நாட்டு பண்பாடு, தமிழர் பண்பாடு என்பதை இன்றைக்கு மக்கள் அதிகார கழகம் madurai மண்ணில் இருந்து பெரும் பாய்ச்சலாய் துவங்க இருக்கின்றது. ஆரிய வேத பண்பாடு மக்கள் விரோத பண்பாடு, அறிவியலுக்கு நேர் எதிரான பண்பாடு தமிழர்களின் பண்பாடு, அறிவியல் சார்ந்த அறம் சார்ந்த பண்பாடு என்பதை நாட்டு மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் நிகழ்வாக பெரும் விழாவாக வருகிற 21ஆம் தேதி மக்கள் அதிகார கழகம் இந்த பண்பாட்டு பெருவிழாவை நடத்த இருக்கிறது. இது தமிழகம் தழுவிய அளவில் ஜனநாயக சக்திகளை ஈர்த்திருக்கிறது. குறிப்பாக சாதி மதம் கடந்து திருமணம் முடித்த பல்வேறு விதமான சாதி ஒழிப்பு போராளிகளை இந்த பெருவிழா கவனத்தை ஈர்த்திருக்கிறது. 5000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களும் மக்கள் அதிகார கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளும் தோழமை அமைப்புகளை சார்ந்த பொறுப்பாளர்களும் பங்கேற்கக்கூடிய மாபெரும் பெருவிழாவாக இந்த பெருவிழா பிப்ரவரி 21ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த அரும்பெரும் பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய, அறம் சார்ந்த பணியை செய்து கொண்டிருக்கக்கூடிய, ஆரிய பண்பாட்டிற்கு எதிரான பண்பாடு தமிழர் பண்பாடு என்பதை உறுதிப்பட நடத்தக்கூடிய இந்த பெருவிழாவில் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட தோழமை அமைப்புகள் பலரும் பங்கேற்க இருக்கின்றோம். இந்த விழாவிற்கு விடுதலை சிறுத்தைகள் தம்மால் இயன்ற உழைப்பை, உதவியை அவர்களோடு இணைந்து செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். எனவே தமிழ்நாட்டு மக்கள் பெருவாரியாக மக்கள் அதிகார கழகம் நடத்தக்கூடிய இந்த தமிழர் பண்பாட்டு பெருவிழாவில் பங்கேற்க வேண்டும் என்று அண்ணன் இங்கே வெற்றிவேல் செழியன் அவர்கள் விரிவாக பல செய்திகளை இங்கே பரிமாறினார். அவரின் அழைப்பை விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து அழைக்கின்றோம். இந்த பெருவிழாவிற்கு பெருவாரியாக tamilnadu மக்கள் பங்கேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அழைப்பு விடுக்கிறோம்.
அது ஒரு தேர்தல் நேரம், இந்த நேரத்துல இந்த மாதிரியான பண்பாட்டு விழா நம்ம எப்படி பார்க்கலாம்?
இந்த பண்பாட்டு பெருவிழாவில் பங்கேற்கக்கூடிய இயக்கங்களை சார்ந்தவர்கள் தேர்தலை எப்போதுமே முதன்மைப்படுத்தக்கூடிய அமைப்புகள் கிடையாது. தேர்தல் என்பது அந்த ஒரு மாத கால நடவடிக்கை. தமிழ்நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய சங்பரிவார்களின் கொட்டத்தை வீழ்த்துவதற்கு தமிழர்களின் பண்பாட்டை உயர்த்தி பிடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது நம்முடைய அண்ணன் வெற்றிவேல் செழியன் அவர்கள் சொன்னது போல வள்ளுவர் காலம் தொடங்கி நிகழ்காலம் வரை தமிழர்கள் இந்த களத்திலே போராடி வருகிறார்கள். எங்களுக்கான பண்பாடு எது என்பதை வெகு மக்களிடம் சொல்ல வேண்டிய அந்த தொடர் பயணத்தை செய்து வருகிறார்கள். எனவே தேர்தல் என்பது ஒரு மாத கால நடவடிக்கை. இந்த பெருவிழாவில் பங்கேற்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட தேர்தல் அரசியலில் பங்கேற்கக்கூடிய எந்த அமைப்பும் இதை தேர்தல் பணியை ஒரு மாத கால பணியாகத்தான் பார்ப்போமே ஒழிய தமிழர்களின் பண்பாட்டை மீட்கக்கூடிய களத்தில் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் இயங்குவோம். அதனால் இந்த மாநாட்டில், இந்த பெருவிழாவில் மிக எழுச்சியாக அரசியல் கட்சியை சார்ந்த, குறிப்பாக தேர்தல் அரசியல் கட்சியை சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்களின் அமைப்பான அந்த அமைப்பு உள்ளிட்ட தோழர்கள் பலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்று இந்த பெருவிழாவை சிறப்படைய செய்வோம்.
பல்வேறு கட்சிகள் வலியுறுத்தக்கூடிய ஒரு கோரிக்கையை வந்து சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு சட்டம் வேணும் தான் சொல்லி நம்ம வலியுறுத்துறாங்க, தீர்மானமாக போறாங்க. ஆனா அதாவது குழு அமைச்சிட்டாங்க தவிர இன்னும் அது நடைமுறைப்படுத்தப்படலைன்ற மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வருது. vck எப்படி இதை பாக்குறீங்க?
சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்பது இந்த மாநாட்டில், இந்த பெருவிழாவில் பங்கேற்கக்கூடிய அனைத்து அமைப்புகளின் ஜனநாயக கோரிக்கை. tamilnadu சட்டப்பேரவையில் விடுதலை சிறுத்தைகள் இடம்பெற்றிருப்பதனால் எம்முடைய சட்டமன்ற தலைவர், கட்சியின் பொதுச் செயலாளர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்கள் சட்டப்பேரவையில இது குறித்து விரிவாக பேசியிருக்கின்றார். tamilnadu முதலமைச்சர் அவர்களும் இதற்கென ஒரு குழுவை அமைத்திருக்கின்றார். எனவே விரைவாக தமிழ்நாட்டில் சாதி ஆணவ படுகொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு சிறப்பு சட்டம் இயற்றுவார்கள் என்கின்ற நம்பிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசின் மீது நம்பிக்கை இருக்கிறது. அந்த சட்டம் நிறைவேறும் வரை எங்களை போன்ற மக்கள் அதிகாரம் கழகம் போன்ற ஜனநாயக சக்திகள் தொடர்ந்து குரல் எழுப்பி வருவோம்.